வச்சுருக்கேன். இதில் வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க. நான் ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு கடலப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிளகா வத்தல் வந்து நாலு மிளகா வத்தல் நான் சேர்க்குறேன். நீங்கள் காரம் எவ்வளவோ, ஜாஸ்தி காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம், இல்லை கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதை நல்லா அதை அப்படியே அந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் அதை நான் அப்படியே நல்லா அதை வதக்கி விட்டே இருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். வேறு என்ன ரெசிபி என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ அதை நல்லா இந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா அந்த கலர் மாறிடுச்சு பாருங்கள். அது வரைக்கும் இதை நல்லா அதை அதை வதக்கி விட்டிங்கன்னா போதும். இது ரொம்ப டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதில் வந்து பெருங்காயம் சேர்த்துருங்க. கொஞ்சமாக இதில் பெருங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் புளி சேர்த்துடலாம். இந்த துவையல் பார்த்திங்கன்னா நீங்கள் அதை வச்சு கூட சாப்பிடலாம். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நீங்கள் இதை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அதை வச்சு கூட நீங்கள் அதை இப்போ இதை.